வாழ்க்கை எனும் ஓடம் தந்துவிட்ட பாடம் என்பதைப் போலத்தான் மனிதனின் வாழ்க்கை பயணங்கள் என்பதை எங்கே ஆரம்பித்து எங்கே சென்று முடியும் என்று யாராலும் முன்கூட்டி யூகித்து கூறவே முடியாது. வெள்ளித்திரையில் அழகாக பாரி பறந்த ஒரு பட்டாம்பூச்சி. எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கை பயணங்களிலும் இப்படிப்பட்ட ஒரு துர்சங்கடங்களின் கதை என்பது நிகழவே கூடாது. கல் நெஞ்சையும் கரைய வைக்கும், கலங்காத கண்களையும் கலங்க வைக்கும். திரையுலகை பொறுத்தவரை 1970-80 காலகட்டங்கள் என்பது ஒரு கோல்டன் பீரியட்ஸ் என்று கூறப்படுவார்கள். அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்களோடு இணைந்து நடித்த நடிகை சாதனா இளமையும் அழகும் பூத்து குலுங்கிய காலகட்டங்களில் இந்த காலத்து ரசிகர்களின் இதயங்களை புல்லரிக்க வைத்தது என்னவோ உண்மைதான். துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் இறப்பவர்களுக்கு வாழ்க்கை தந்துவிடும் வறுமையும் வலியும் சோதனைகளும் என்பது அது அவர்களுக்கு பழகி போய்விடுகின்றது. ஆனால் பணத்தின் பகட்டும் புகழின் சிகரத்திலும் அமர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்தவர்கள் திடீரென்று ஒரு நாள் தலை குப்புறாக கீழே விழுந்துவிட்டால் அது எவ்வளவு பெரிய துரோகிகளாக இருந்தாலும் இல்லை, எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் கூட அதை பார்த்து கொண்டிருப்பவர்களின் இதயங்கள் வலிக்கத்தான் செய்யும். உலகின் கலை மேடைகளில் மிகப்பெரிய பிம்பமான மாயை திரையில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகைக்கு ஏற்பட்ட துர்சங்கடத்தின் வரலாறு என்பது இங்கே ஆரம்பிக்கின்றது. நடிகை சாதனா ஆந்திர மாநிலத்தின் குண்டூர் சுதேசத்தைச் சேர்ந்தவர். நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த இவருக்கு சினிமா ஆசையோடு சென்னைக்கு ரயிலேறி வந்தவர். அன்றைய காலத்தில் அவருடைய பல பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோக்களையும் கையில் வைத்துக்கொண்டு பல சினிமா தயாரிப்பு நிறுவனங்களின் படிக்கட்டுகளை ஏறி இறங்கினார். ஆனால் இவரை கை நீட்டி அழைத்து வரவேற்பு கொடுத்தது என்னவோ அந்த காலத்து மலையாள திரையுலகம்தான். கதை பேசும் கண்களுக்காகவே அந்த காலத்து இயக்குநர்கள் கதாநாயகிகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தார்கள். திறமை என்பதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். வசீகரமான முகமும் காந்த கண்களும் இருந்தாலே போதும், அந்த காலத்து இயக்குநர்கள் தெரியாத விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை மெருகேற்றி விடுவார்கள். இப்படித்தான் சாதனாவுக்கு 1968ஆம் ஆண்டு டேஞ்சர் பிஸ்கட் என்ற ஒரு மலையாள திரைப்படத்தில் அறிமுகம் கிடைத்தது. அந்த காலத்து மலையாள சூப்பர் ஸ்டாராக இருந்த பிரேம் நசீருடன் நடிகை ஷீலா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படமாகும். கிடைத்த முதல் படமே பட்டையை கிளப்பிக்கொண்டு மாபெரும் வெற்றியடைந்ததால் மலையாள திரையுலகில் நடிகை சாதனாவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு தான் கிடைத்தது. காந்த பார்வையோடும் கட்டழகான உடல் அமைப்போடும் கம்பீரமாக காட்சியளித்தார் நடிகை சாதனா அவர்கள். அந்த காலத்து சுஜாதா, ஷீலா, ஜெயபாரதி போன்ற நடிகைகளெல்லாம் கதாநாயகிகள் என்றால் அவர்களுக்கெல்லாம் வில்லியாக களமிறங்குபவர் நடிகை சாதனா அவர்கள்தான். இவருடைய முரட்டுத்தனமான காந்த பார்வையும் கம்பீரமான தோற்றமும் என்பது துப்பறியும் கதாபாத்திரங்களுக்கு கை கொடுத்து வந்தது. சிஐடி அதிகாரியாக கூட வேஷமிட்டுக் கொண்டு சண்டை காட்சிகளில் கூட ஆக்ஷன் த்ரில்லர் காட்சிகளை வெளிப்படுத்தியவர் நடிகர் பிரேம்நசீர் அவர்களோடு அதிக படங்களில் நடித்தார். அந்த காலத்து இந்திய திரையுலகமே ஒரு விஷயத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருந்தது. அது என்னவென்றால் காப்ரே நடனம் என்ற ஒரு காட்சியைத்தான். எவ்வளவு நல்ல கதையம்சமுள்ள படமாக இருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு பாடல் காட்சிக்காக 4 வரியை எழுதி சேர்ப்பார்கள். நடிகை சாதனாவை பொறுத்தவரை அவருக்கு கிடைத்த கதாபாத்திரங்களை விட கதையோடு இணைந்து வரும் அவருடைய அந்த காப்ரே நடன காட்சிகள் தான் அவரை திரையுலகமே தலை தூக்கி நிறுத்தியது. இளமையும் அழகும் பூத்துகுலுங்கிய அந்த காலகட்டங்களில் ரசிகர்களின் இதயங்களை புல்லரிக்க வைத்தார். திரையுலகில் சாதனாவின் சாதனை என்பது 100 திரைப்படங்களை தாண்டி சென்று கொண்டிருந்தன. காலங்கள் என்பது 1980 நோக்கி காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டங்களில் களமிறங்கிய புதுமுக நடிகைகள் ஜெயமாலினி, சில்க் சுமிதா, அனுராதா என்ற இளமை அழகோடும் துடிப்போடும் களமிறங்கிய கவர்ச்சி நடன மங்கைகளின் படையெடுப்பு நடிகை சாதனாவை சற்று ஆட்டம் காணத்தான் வைத்தது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் குறைந்து வந்த நடிகை சாதனாவுக்கு காலம் என்பது இவரை தேட வேண்டியிருந்தது. காலப்போக்கில் பல இயக்குநர்கள் இவரை தேடியிருக்கலாம், இல்லை தேடாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் இவரோடு இணைந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை உஷாராணி காலங்கள் கடந்தாலும் வருடங்கள் வயோதிகத்தை எட்டி பார்த்தாலும் கூட அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளாகி கதாநாயகியாக அறிமுகமானார். நடிகை சாதனாவின் கதையின் திருப்பமே இங்கேதான் ஆரம்பிக்கின்றது. இந்த குழந்தை நட்சத்திரம் உஷாராணி அவர்கள் அன்றைய சூப்பர் ஸ்டார் நடிகர் பிரேம் நசீர் அவர்களுக்கு மகளாகவும் நடித்தார், பிறகு தங்கையாகவும் நடித்தார். அதன் பிறகு அவருக்கு கதாநாயகியாகவும் ஜோடி சேர்ந்தார். இந்த நடிகை உஷாராணி என்பவர் ஒரு சமூக தொண்டு ஒன்று செய்து வந்தார். அது என்னவென்றால் திரையுலகம் கைவிடப்பட்ட பல நட்சத்திரங்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்வது என்ற இந்த பயண பாதையில்தான் இவருடன் நடித்த நடிகை சாதனாவை பற்றி தேடும் முயற்சியில் இறங்கினார். எத்தனையோ நடிகர் நடிகைகளை கண்டுபிடித்து உதவி செய்தாலும் இந்த நடிகை சாதனாவை மட்டும் அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதற்காக அவர் பேசிய எண்ணற்ற கலைஞர்களின் தொலைபேசி எண்களின் எண்ணங்கள் என்பது கொஞ்சம் நெஞ்சமல்ல. ஒரு கட்டத்தில் இவர் எடுத்த இந்த விஷமத்தனமான முயற்சிக்கு ஒரு நாள் வெற்றி கிடைத்தது. சென்னையில் இருக்கும் ரெட் ஹில்ஸ் பகுதியின் புதூர் என்ற ஒரு கிராமத்தில் இவர் வாழ்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவித்தது. அந்த தகவல்கள் தெரிந்தவுடன் நடிகை உஷாராணியின் மனதில் வந்தது என்னவோ சாதனாவின் அந்த காந்த பார்வையும் வாட்டாச்சாட்டமான அந்த உடலழகும் நீண்டி விரிந்த கூந்தலும் வெள்ளித்திரைகளை அமர்க்களப்படுத்திய அவருடைய அந்த நடன காட்சிகளும் தான். இப்படித்தான் மலையாளத்துறையின் ஏஷியாநெட் தொலைக்காட்சியில் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்ட சில ஊழியர்களையும் கூட வைத்துக் கொண்டு நடிகை சாதனாவை தேடி புறப்பட்டு சென்றார்கள். ஆனால் அங்கு சென்று பார்த்தபோது நடிகை உஷாராணிக்கு சாதனாவை கண்டதும் நெஞ்சில் இடித்தீயே விழுந்தது. வயோதிகம் என்பது வந்துவிட்டால் ஆட்களை அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அது இந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கும் என்று நடிகை உஷாராணிக்கு அப்போதுதான் தெரிய வந்தது. சாதனாவின் அந்த காந்த பார்வை எங்கே போனது? நீண்டு விரிந்து கிடந்த அந்த முடியழகெல்லாம் என்னவானது? அவருடைய கட்டழகு மேனியை கருங்கல்லால் குத்தி உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட உருவம் போல வறுமையிலும் பட்டினியிலும் மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்து வந்து கொண்டிருந்தார் நடிகை சாதனா. நான் உங்க கூட 10 வயசா இருக்கும்போது குழந்தையா நடிச்ச பொண்ணு என்ன உங்களுக்கு நினைப்பிருக்கா?
என்றெல்லாம் நடிகை உஷாராணி அவர்கள் சாதனாவிடம் பழைய நினைவுகளை தோண்டி எடுக்க நினைத்தார். சில நிகழ்வுகள் என்பது அவருடைய நினைவில் இருந்து நினைவு கூர்ந்து கூறினாலும் பல நிகழ்வுகள் என்பது அவருடைய நினைவில் இருந்து மறைந்திருந்தது. இருந்தாலும் இவரை அதிக திரைப்படங்களில் இயக்கிய இயக்குனர் சசிகுமார் அவர்களை பற்றி நினைவு கூர்ந்து கூறிய போது, ஐயோ அவர் இறந்துட்டாரு என்று நடிகை உஷாராணி கூறினார். ஐயோ பாவம், அவர் ரொம்ப நல்ல மனுஷன் என்று மிகவும் வேதனைப்பட்டார் நடிகை சாதனா. அது மட்டுமல்ல, அன்றைய காலத்தில் பிரேம் நசீர், ஜெயபாரதி, ஷீலா, சுஜாதா போன்ற மாபெரும் கலையரசர்களோடும் கலையரசிகளோடும் இணைந்து கலக்கி ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து படப்பிடிப்பு தளங்களில் வாழ்ந்து வந்த அந்த காலகட்டங்களை நினைவுகூர்ந்து கூறிய போது கேட்டு நெகிழ்ந்தது நடிகை உஷாராணியின் இதயம் மட்டுமல்ல, அதை பார்த்து கொண்டிருந்த நம் ரசிகர்களின் இதயங்களும் தான். காலங்களும் கடவுளும் சாதனாவை கைவிட்டிருக்கலாம், ஆனால் சாதனா கடவுளை கைவிடாமல் கும்பிட்டு வந்திருக்கிறார். இவருக்கு கணவர் என்ற பெயரோடு ராம் என்று ஒருவர் இருந்தார். இவர் பழைய கார்களையெல்லாம் விலை பேசி விற்கும் ஒரு புரோக்கராக பணிபுரிந்து வந்தார். இவர் சம்பாதிக்கும் பணம் என்பது அவருக்கு மதுப்பழக்கம் இருந்ததனால் அவருக்கு அதுவே சரியாக போய்விடும். இதனால் வறுமையும் பட்டினியும் என்பது சாதனாவின் வாழ்க்கையை மிகவும் சீரழித்துக் கொண்டிருந்தது. உடல்நிலை சரியில்லை என்றால் கூட மருத்துவமனைக்கு செல்லக்கூட கையில் பணமில்லை. நான் ஒரு சினிமா நடிகை என்று கூறினால் வீட்டு வாடகை அதிகமாக கேட்டுவிடுவார்கள் என்று நினைத்து கொண்ட தன்னுடைய நிஜமான வாழ்க்கை எனும் புத்தகத்தின் வரலாறுகளை மூடி வைத்துக்கொண்டு வாழ்ந்த கதை என்பது எந்த மனதைத்தான் நோகடிக்காமல் போய்விடும். இதனால் இவருடைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் அறிந்த நடிகை உஷாராணி அவர்கள் மலையாள திரையுலகின் நிர்வாக குழுவான அம்மா என்ற அமைப்பின் மூலம் மாதந்தோறும் 5000 ரூபாய் நிரந்தரமாக கிடைக்க உதவி செய்தார். ஆனால் பின்னொரு முறை நடிகை உஷாராணி அவர்கள் சாதனாவை சந்திக்க வந்தபோது, நீங்க கொடுக்கிற பணத்துல ஒரு பைசா கூட எனக்கு கிடைக்கிறது இல்ல, என் புருஷன் அந்த குடிகார பாவி என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுறான் என்று கூறிய போது நடிகை உஷாராணிக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இதில் மிகப்பெரிய சங்கடம் என்னவென்றால் 2020ஆம் ஆண்டு நடிகை உஷாராணி அவர்கள் மாரடைப்பால் காலமானார் என்பதுதான். இதைவிட மிகப்பெரிய சோக செய்தி என்னவென்றால், நடிகை சாதனாவின் கணவர் ராம் என்பவர் ஏற்கனவே 2 முறை திருமணமானவர் என்றும் மூன்றாவது முறையாகத்தான் நடிகை சாதனாவை கைப்பிடித்திருக்கிறார் என்ற செய்திகளும் தான். இதனால் உதவி பணமும் கை கொடுக்கவில்லை. கணவராக இருப்பவருக்கு பொறுப்பும் இல்லை. பலவேளை பட்டினியில் வாடி வதங்கிக் கொண்டிருந்த போது எப்பொழுதாவது பக்கத்து வீட்டு பெண்மணிகள் கொடுக்கும் உணவு பதார்த்தங்கள் என்பது சாதனாவின் பசியை பலவேளை போக்கி இருக்கின்றது. இப்படிப்பட்ட சிரமமான நாட்கள் என்பது நடிகை சாதனாவை ஒரு மனநோயாளியைப் போல் வேதலிக்க வைத்தது. நாட்கள் செல்ல செல்ல உடல்நிலை என்பது மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டதால் எழுந்து கழிவறைக்கு செல்லக்கூட அவரால் முடியாத நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டார்.
சில நேரங்களில் கழிப்பதும் ஒழிப்பதும் எல்லாம் ஒரே அறைக்குள் நடந்து விடுகின்றன. இதனால் கணவர் ராமு சாதனாவை பராமரிக்க முடியாமல் மிகவும் அவதிப்பட்டார். இதனால் கணவர் ராமு அவ்வப்போது சாதனாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு கத்தும் சத்தங்கள் என்பது அயல்வாசிகளை எல்லாம் வேடிக்கை பார்க்க வைத்தன. கணவர் ராமுவால் அடிப்பதும் உதைப்பதும் என மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளானார் நடிகை சாதனா. அவர் துன்புறுத்திய காரணத்தால் அடித்த அடியால் ஒரு பக்கம் கையே சோர்விழந்து போய் அது செயலிழந்தே போனது. இதனால் நடிகை சாதனா ஒரு கட்டத்தில் ஒரு ஊனமுற்றவரை போல் காட்சியளித்தார். கணவர் ராம் அவர்கள் ஒரு நாள் சாதனாவை வெளியே போலாம் வா என்று கூட்டிக் கொண்டு போய் எங்கோ ஒரு இடத்தில் நடிகை சாதனாவை அனாதையாய் தள்ளிவிட்டு கொண்டு ராம் மட்டும் வீட்டுக்கு திரும்பி வந்தார். அப்போது சில இடங்களின் தெருக்களில் ஒரு பிச்சைக்காரியைப் போல் சுற்றித் திரிந்த நடிகை சாதனாவை காவல்துறையின் ஒரு சில அதிகாரிகள் சாதனாவை அணுகிக் கொண்டு நீங்கள் யார் என்ன என்பதை பற்றி விசாரித்திருக்கிறார்கள். இப்படித்தான் சாதனாவை காவல்துறையினர்களால் மீட்கப்பட்டு அவருடைய வீட்டுக்கு மீண்டும் திரும்ப கொண்டு வந்து விட்டார்கள். இதனால் கணவர் ராமுவுக்கு மனைவி சாதனாவோடு மீண்டும் பல நாட்கள் அங்கே தாக்குப்பிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிறகு சில நாட்கள் கணவர் ராமு சாதனாவோடு ஒரு நல்லவனைப் போல் பழகி வந்து கொண்டு கணவர் மீது ஏதோ ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கியதில் பெரிய உள்நோக்கம் இருந்தது என்பது அப்பொழுது நடிகை சாதனாவுக்கு தெரியவில்லை. இப்படித்தான் சில நாட்கள் கழித்து வா கோயிலுக்கு போகலாம் என்று கூறிக்கொண்டு நடிகை சாதனாவையும் கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார். ஒரு முறை போலீஸ்காரர்களால் மீட்டு கொண்டு வந்த நடிகை சாதனாவையும் கூட்டி மீண்டும் எங்கே கூட்டிக் கொண்டு போகிறீர்கள் என்று அயல்வாசிகள் கேட்டிருக்கிறார்கள். நாங்க திருப்பதி கோயிலுக்கு போறோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் சில நாட்கள் கழித்து திரும்பி வந்தது என்னவோ கணவர் ராமு மட்டும்தான். அப்போதும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாதனா எங்கே என்று கேட்டிருக்கிறார்கள். நாங்க ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போனப்போ அங்க ஒரே மழையா இருந்துச்சு. அப்போ சாதனாவுக்கு ஒரே ஜுரம் வந்தது. அதனால அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்தேன். அந்த ஆஸ்பத்திரியிலேயே அவ இறந்து போயிட்டா என்று கணவர் ராமு கூறிய தகவல்கள் என்பது அயல்வாசிகளுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை. இவர் கூறுவது உண்மைதானா? உண்மையிலேயே சாதனா இறந்து விட்டாளா? இல்லை ஒருவேளை ஆள்கூட்டத்திற்கு பஞ்சமில்லாத அந்த திருக்கோயிலின் சுற்று வட்டாரங்களில் கூட்டத்தோடு கூட்டமாக சாதனாவை அனாதையாய் விட்டுக்கொண்டு சாதனாவின் கண்களில் இருந்து தப்பித்துக் கொண்டு இவர் மட்டும் திரும்பி வந்தாரா? இதே போல முன்பு ஒரு முறை செய்தபோது அந்த பாட்சா பலிக்காமல் போனது. ஆனால் இந்த முறை நான் சரியாக செய்து விடுகிறேன் என்று நினைத்து கொண்டு நேராக திருப்பதி கோயிலுக்கு சாதனாவையும் இழுத்து கொண்டு சென்று விட்டாரா என்றெல்லாம் அக்கம்பக்கம் இருப்பவர்கள் சந்தேகத்துடன் பேசிக்கொண்டு வந்தார்கள். ஒருவேளை சாதனா இறக்கவில்லை என்றால் திருக்கோயிலுக்கு வரும் லட்சோப லட்சம் பக்த ஜனங்களுக்கு முன்பாக பிக்ஷைக்காக கையேந்தி கொண்டு நிற்கும் பல யாஜகர்களில் ஒருத்தியாக அடையாளமே தெரியாத ஒரு பிச்சைக்காரியின் வேடத்தோடு எந்த மூலையில் அமர்ந்திருக்கிறாரோ என்பது யாருக்குமே எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இது என்ன வாழத் தெரியாமல் பக்குவமில்லாமல் தேர்ந்தெடுத்த ஒரு வாழ்க்கையா, இல்லை பூர்வ ஜென்ம சாபத்தால் கடவுள் கொடுத்த கணக்கா என்று நம்மால் எதையும் யூகித்து கூறவே முடியவில்லை. ஆனால் இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு கணவர் ராமுவுக்கு காலங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களின் கதை என்பது மனைவி சாதனாவின் சாபமோ என்னவோ தெரியவில்லை. உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் ரெட் ஹில்ஸ் பகுதியின் தெருக்களில் கணவர் ராமு அவர்கள் ஒரு பைத்தியக்காரனை போல் சுற்றித் திரிந்ததாக பின்வரும் தகவல்களால் தெரிய வந்தது. சினிமாவை பொறுத்தவரை பணமும் புகழும் உச்சத்தில் இருக்கும் காலகட்டங்களில் இது என்றும் எனக்கு நிரந்தரம்தான் என்று நினைத்துக் கொள்ளும் எத்தனையோ கலைஞர்கள் இருக்கிறார்கள். ஆரோக்கியமும் அழகும் நன்றாக இருக்கும் நேரங்களில் சம்பாதித்ததை சேமித்து வைத்துக் கொண்டு தங்கள் வாழ்க்கையின் கடைசி காலங்கள் வரை காப்பாற்றிக் கொண்டு வந்து தங்கள் வாழ்க்கையை சாதுரியமாக கடந்து வந்த எத்தனையோ கலை அரசிகளும் மிகப்பெரிய கலையரசர்களும் இந்த திரையுலகில் நன்றாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் ரசிகர்களின் இதயங்களை மகிழ வைத்த இப்படிப்பட்ட சில கலையரசிகளின் கதை என்பது வாழ்க்கை எனும் ஓடம் தந்துவிட்ட பாடம் என்பதைப் போல இதயங்களை வலிக்க வைக்கின்றது.